வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், அது மட்டும் இல்லாம இந்த நேர காலகட்டத்துங்களை ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க பின்பற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான பரிகார முறைகளை நீங்க செய்யணும், இதையுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையக்கூடிய ராசியாகவும் இருக்கக்கூடியதாங்க இந்த மகர ராசிக்காரங்க. எடுக்கிற செயலில் வெற்றி கிடைக்கிற வரைக்குமே தொடர்ந்து போராடக்கூடிய குணங்கிறது உங்களுடைய ராசி அதிபதியால் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். நியாய உணர்வு இயல்புலேயே இயற்கையில உங்களுக்கு கூட பிறந்ததுன்னு சொல்லலாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து நீங்கள் வளர வளர இந்த நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகரிக்குமே தவிர குறையாதுன்னு சொல்லலாம். இந்த மகர ராசி என்பவர்கள் வாழ்க்கையில மிகுந்த வளத்தையும் ஒரு வசதியான நல்ல நிலையும் பெறணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் பெறணுங்க. பெரும்பாலுமே இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது எப்போதுமே கிடையாது. உழைப்பின் மூலமாக தான் முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இந்த மகர ராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறுமே பெருமாள் வழிபாட்டு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. வருஷத்துக்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமைகளில் நவகிரகங்களுக்கு சனி பகவானுக்கு நெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. முருகப்பெருமானுடைய உச்ச ராசியாக இருக்கிறதால செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் மாதிரியான விஷயத்துல நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரங்க சொந்த வீடு, அதே மாதிரி வாடகை வீடு நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த கிழக்கு பார்த்துருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் அமைச்சுக்கிறது நல்லது. இது சிறந்த எதிர்காலத்தை தரும். ஏழைகளுக்கு அன்னதானம், கோவில்களுக்கு வெல்லம், தேன், அரிசி மாதிரி தானம் தர்றது, இந்த கால்களை அடிபட்டிருக்கக்கூடியவங்க, உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயசானவங்க, இவங்களுக்கு எல்லாமே உங்களால் எந்த அளவுக்கு முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சாலே போதுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பா இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த சில காலமாவே வருட கணக்குன்னு சொல்லலாம், படாத கஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம், பாதிப்பு இல்லாத விஷயமே இல்லைன்னு சொல்லலாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெரியவங்களோட மனசாபம், பூர்வீகம் போனாலே ஏதாவது ஒரு வகையில தகராறு, உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி வலின்னு ஏதாவது ஒரு கடுமையான பாதிப்பு இருந்துகிட்டே இருந்திருக்குன்னு சொல்லலாம்.
இன்னும் நாளாக நாளாக இன்னும் தான் கொடுமை அதிகமாக இருக்குமே தவிர ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்ட பாடு இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை இல்லை, பாதிப்பு எல்லாமே படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி நீங்கள் அமோகமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை செஞ்சுக்க பாருங்க. உசிஷ்ட மகா கணபதி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன வால்பேப்பர்லையாவது உங்கள் வீட்டில் தொடர்ந்து இல்லைன்னா உங்கள் மொபைல் ஃபோன்லையாவது கொஞ்சம் இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யறது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா குடும்ப வாழ்க்கையில் இது வரைக்குமே நிறைய மனப்போராட்டம் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் பேச்சை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு எதிராக தான் செயல்பட்டிருப்பாங்க. இதனாலே நிறைய மனசாமல் சந்திச்சிருப்பீங்க. இனிமே குடும்பத்தில் சண்டைங்கிறது தீர்ந்த பாடு இல்லை. ஆனால் சண்டை போட்டாலுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான். ஒரு பார்வை கூடவே இருக்கிறதால குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டுங்க. நிறைய பேருக்கு இந்த நேரம் நிறைய மாற்றங்கள் நீங்கள் கண்ணால் பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். இதனால சில பேருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காது. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம். இயல்பிலேயே உழைப்புக்கு பயப்படாதவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தாங்க. இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால சிந்தனை எப்போதுமே நீங்கள் எதிர்மறை சிந்திக்கிறதை விட்டுட்டு நல்லதே நடக்குன்னு நம்புங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த நேரம் முன்னாடி அளவுக்கு பாதிப்பு இல்லைனாலுமே பயணத்தை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. இரவு நேர பயணத்தை முற்றிலுமே தவிர்க்க பாருங்க. அடிக்கடி இந்த கால்கள் அடிபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அதே மாதிரி இந்த நடு இரவுல பொறுத்த வரைக்குமே உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. தினமுமே உங்களால் முடிஞ்ச உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி நீங்கள் செய்ய பாருங்க. இது நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பெட்டி கடை வச்சு நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, சில்லற வியாபாரத்துலேருந்து ஒரு பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. தொழில் விஷயங்கள் எல்லாமே அருமையாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். சனி பகவானுடைய அருளால் மனசுல வலிமை உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். வர்றதை மட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோடு செயல்படுவீங்க. திட்டங்கள் மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பேச்சுவார்த்தையில தாங்க வம்பு வழக்குங்கிறது வரும். அதனால பேச்சு கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. இந்த நேரம் நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யார்கிட்டையுமே கொஞ்சம் பேச்சில் நீங்கள் எதையுமே நீங்கள் எப்பயும் பேசுகிற மாதிரி நீங்கள் எடுத்தங்கோத்தன்னு பேசுறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுனே தான் நிறைய பேர் கங்கணம் கட்டி காத்திருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் பேச்சுவார்த்தையில இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொட்டத்தை துலங்கக்கூடிய வாரங்கள் தான். ராசிக்கு செவ்வாயோட சமசப்தம பார்வை இருக்கிறதால சோதனை எல்லாமே இல்லைங்க, சாதனையாக தான் நீங்கள் மாற போறீங்க. மனசும் சரி உடம்பும் சரி ஒன்று ஒன்று உங்கள் பேச்சை கேட்காம செயல்பட்ட இந்த சூழ்நிலை மாறி இனி ரெண்டுமே உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிக்கும். சரியா திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தினீங்கன்னா மேன்மையான பலன் கிடைக்கும். குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். சொத்து வாங்குறது விற்கிற மாதிரி முக்கியமான வேலையெல்லாம் இனி நீங்கள் செய்ய போறீங்க.
இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழில் செஞ்சாலுமே நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம், வளகாப்பு மாதிரி சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நேரம். பூர்வீக சொத்துல பிரிச்சிருக்கிற ஒரு தடை இருந்திருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளார நிறைய கருத்து வேறுபாடு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்க கணவன்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போறீங்க. பரிசு, அன்பளிப்பு மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப ஒரு ரிலாக்ஸாக இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். மனம் மாற்றம் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கை துணை ரீதியாக இந்த நேரம் ஏற்பட போகுது. தொடர்ந்து உங்கள் சொந்த ஊருக்கு இல்லைன்னா வெளியிடங்களுக்கு நீங்கள் இந்த நேரம் திடீர்னு ஒரு சுற்றுலா மாதிரி நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த மன சங்கடம் குறையுங்க. கடன் தொல்லை இனி படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யறது மட்டும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் ராசிக்கு பொறுத்த வரைக்குமே சுக்கிரனுடைய ஒரு அனுகிரகம் இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலன் தான் கிடைக்கும். ஆடை ஆவண சேர்க்கை சிறப்பாக இருக்குது. புதுசாக வாகனம் வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கனாலும் யோகம் உண்டுங்க. ஆனால் வாகன பயணத்தில் கவனமாக இருந்துக்கங்க. சகல விதத்துலையும் உங்களுக்கு சௌபாக்கியம் தேடி வரக்கூடிய நேரம் தான். கஷ்டங்கள் எல்லாமே இந்த நேரம் குறையுங்க. குடும்பத்திலையுமே நிம்மதி உண்டாகும். எதிர்மறை சிந்தனை மட்டும் விட்டாலே போதும். முன்ன சொன்ன மாதிரி தான், இப்படி ஆகிறோமா அப்படி ஆகிறோமாங்கிற ஒரு எதிர்மறை சிந்தனை விட்டுட்டாலே போதும். நேர்மறை சிந்தனையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த வகையில் ஏற்படுத்துறீங்களோ அணுகுறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். குருவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பேச்சுவார்த்தையில் தாங்க சிரமம். எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே சமயம் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறார். இவங்க வலிமையாக இருக்கிறதும் சுக லாபாதிபதி செவ்வாய் இவங்களை பார்க்கறதும் திடீர்னு முடிவு எடுக்கிறது இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா அமைதி இழந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். கேள்விப்பட்டது எல்லாமே நல்லதுன்னு நம்பி நீங்கள் இந்த நேரம் எதுவுமே இறங்கி செயல்படாதீங்க. நம்பி வார்த்தையை எந்த இடத்துலையும் விட்டுறாதீங்க. சக்திக்கு மீறின செலவாக தான் இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் செலவை கட்டுப்படுத்த பாருங்க. வீணான வாக்குவாதம் செய்யறது, இந்த தர்க்கம் செய்யறதுனால ஒரு பயனும் இல்லை. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மற்றவங்க விவகாரங்களை தலையிடறதை விட்டுட்டு உங்கள் குடும்ப வாழ்க்கை பொருளாதார நிலையில் கவனம் செலுத்த பாருங்க. இயல்பே நீங்கள் மற்றவங்க யார்ட்டையுமே நீங்கள் அதிகமாக நீங்கள் பேசிக்கிறது கிடையாது தான். ஆனாலுமே உங்ககிட்ட நிறைய பேர் ஆறுதல் தேடுங்கிற பேரில், பிரச்சனை சொல்கிறங்கிற பேரில் உங்களை இந்த நேரம் மனசை கெடுப்பாங்க. கொஞ்சம் இந்த நேரம் எச்சரிக்கையாக இருந்துங்க பாருங்க. இந்த விஷயத்தை எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பேச்சில் கவனமாக இருக்கணும். வாதி பிரதிவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் பக்கத்தில் உங்கள் ஊர் கோவிலில் மாரியம்மன் கோவிலில் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு எல்லாம் சாதகம் தான். ஆனால் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எதுலேயுமே நீங்கள் ஒரு மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிற வேலை வேண்டாம். நீங்களாவே முன்ன நின்று செய்ய பாருங்க. சூரியனோட சஞ்சாரம் கொஞ்சம் எதிர்மறையாக இருக்கிறதால அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. உங்கள் வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். வேலையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற மாதிரி தான் இருப்பாங்க. கொஞ்சம் மனசில் எதுவுமே ஒரு திட்டமிட்டு செயல்பட பாருங்க. குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தன குடும்ப ஸ்தானத்துல ராகு சனி, அஷ்டம ஸ்தானத்துல கேது இருக்கிறதால இந்த நேரம் நீங்க செய்யற செயல்களை கொஞ்சம் ஆரம்பத்துல இருந்து நிதானமா இருக்கணும். எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கும். உடல்நிலையில ஒரு சின்ன சின்ன பாதிப்பு உண்டாகும். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி பெரிய அளவுல எந்த பாதிப்புமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் இது வரைக்குமே மனசுல பல குழப்பம், பல பயம் மனசுல போட்டு வச்சிருப்பீங்க. நிறைய பிரச்சனைங்கிறது மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலேயே உடம்பும் சரி மனசும் சரி உங்க பேச்சை கேட்காத ஒரு குழப்பமான மனநிலையில இருந்திருப்பீங்க. இனி அந்த தொந்தரவு இல்லை, நல்ல மாற்றம் தான். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும்னு சொல்லலாம். எந்த வேலையா இருந்தாலும் இந்த நேரம் எடுத்தெடுப்பே நடக்காது. கொஞ்சம் இழுபறியா நடந்துதான் முடியும்னு சொல்லலாம். ஆனா இறுதியில உங்களுக்கு நல்லதா தான் நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.